நல்லா வாங்காரமா, நல்லா அடிவாடா. வாப்படி வாங்காரமா, வாப்படி. ஹேய் ஹேய் வாடா அப்படி. ஹேய் வாடா அப்படி. வாடா வாடா. ஹேய் ஹேய். வணக்கம் வணக்கம். யார் வந்திருக்கீங்க?
சரி.
என்னது சேகரா? சேகரா எங்க உன் மச்சான் எங்க? டேய் மச்சான் வாடான்னு சொல்லு. டேய் வாடா மச்சான் கூப்பிடு.
ஏய் வாடா மச்சான்,
டேய் வாடா வாடா மச்சான். டேய் மச்சான் எங்கடா போற மச்சான்? நீங்களே
எங்கடா போற?
வர்றியா? உன்னை வந்து பிடிக்க வாடா.
வரியா? நான் வந்து பிடிக்கவா?
டேய் என்ன உன் மச்சான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்? ஏண்டா வாடா. ஏன்னு கேட்கற மச்சான் என்ன கேட்கற? மச்சான் தேடுறா வர்றா. உன் சேகர் மச்சான் என்ன மச்சான் போய் கேள்றா.
என்ன மச்சான் சொல்லுங்க மச்சான்.
சொல்லுங்க மச்சான். போடா எங்கடா போனேன்?
எங்கடா போன?
எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன்.
ஏண்டா மச்சான் வந்திருக்கு, மச்சான் பக்கம் எங்கடா போனேன்?
சொல்லுங்க
நல்லா வைக்க வர கேளு கேளு.
என்ன மச்சான் சொல்லுங்க மச்சான்.
நான் வந்திருக்கேன், எங்க போற?
எங்கேயும் போகல.
எங்க போற?
உனக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
ஏன் மச்சான் என்னை விட்டு நீ போனேன்னு கேளு.
ஏன் என்னை விட்டு போன?
இன்னைக்காவது கோயிலில் தான் இருக்கேன்.
அவன் எங்க போனா? நீ தானே போயிருக்க. இப்ப விட்டு போனதையா வந்துட்டேன்ல, எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லு.
வந்துட்டல, எங்கேயும் போகக்கூடாது.
நான் எங்கேயும் போகல.
ஆமா போகக்கூடாது, இங்கே தான் இருக்கேன். போகும்போது நான் கூட்டிட்டு போறேன் சொல்லு.
கூட்டி போறியா?
போகும்போது ஆ இல்லை, நான் மட்டும் போறேன்.
ஏன் ஏன்
அடுத்து எங்களை தொந்தரவு பண்ணல.
அப்படியா? அடுத்த உன்னை விட்டு போறாருடா உன் மச்சான். நல்ல மச்சான் கும்பிடுங்கடா உன் மச்சானே.
கும்பிட்றேன்.
பரவாயில்ல, நல்ல மச்சானா. சரி சரி. அவன் மட்டும் ஜாம இருக்கான்னு செத்து போயிட்ட.
என்ன பண்றது?
என்ன பண்ற சூழ்நிலை. சரிப்பா, எந்த ஊருப்பா?
கிளம்புல கிளம்பு.
ஆ ஏழம்புள்ள. நீ எப்படி செத்திய?
கொடுமைதான்.
என்ன கொடுமை? ஏன்டா உன் மச்சான் கொடுமை பண்ண?
நான் எங்கே குடும்பம் எது?
டேய் ஏன்டா உன் மச்சான் மச்சான் எதுக்கு கொடுமை பண்ண? ஏய் இங்கடா. ஏய் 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 என்ன ஓடுறான் மச்சான்?
ஏய் வாடா,
ஏய் ஏய் வாடா கூப்பிடு. இங்க வாடா. ஏன்டா பயந்து ஓடுற? நீ ஒண்ணு என்ன அடிப்பா சொல்லு.
நீ ஒன்னா என்ன அடிக்கும்?
ஆ என்ன அடிக்கும்? எங்கடா ஓடுற? மச்சான் அடி வாங்குங்க. மச்சான் போய் என்றாய் சொல்லு. ஓடாத மச்சான் சொல்லு.
ஓடாத.
ஏன் மனம் கட்டவன, சூடு
மான கெட்டவனே,
யார் யார் யாரு?
கட்டவன, வெஸ்கா கட்டவன,
வெக்க கெட்டவனே, சூடு கெட்டவனே,
வெக்கம் கெட்டவனே. சூடு
சூடு கட்டவன,
அறிவு கெட்டவனே.
நான்லாம் சூடு சொன்னெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
எங்கடா ஓடுற?
ஆ
மான மரியாதை இருக்காடா?
ஆஹா
குடிகார பேர சொல்லு.
ஆ குடிகார பையன்.
குடிகார பேர.
குடியார பையல நானா குடியார பையன்?
குடிகார குடிகார பயல,
அந்த குடிக்கிற பழக்கம் நம்மள்ட்ட இல்லை, நல்ல பழக்கம் தான் இருக்குது.
சூடிய பயல. சரி நான் போயிட்டு போறேன், போறேன். சரி எதுக்காக சத்தியம் சொல்லுங்க.
ஆனா
நானா?
வேலை நிறைய சொல்றோம்.
என்ன பங்காளி வேலை சொன்னா உனக்கு? என் பங்காளி உனக்கு மச்சான்டா.
ஆ மச்சான்.
என் பங்காளி என்ன வேலை சொன்னா பங்காளி?
ஆ நான் முத பையன், ரெண்டாவது ஒரு பையன் இருக்கான்.
மொத பையன். சரி அவன் மேடா
அவன் மேல மட்டும் எல்லாம் பாசமா இருந்தான்.
மொத மேட்ட பாசம் இல்லை. என்ன காரணம்?
தெரியல தெரியல.
என்ன காரணம்? நீ நீ சுட்டி அதிகமா பண்ணுவியா?
ஆ என்கிட்ட மட்டும் வேலை
சுட்டி பண்ணுவியா?
ஆ, நீ மூத்த பையன் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க, சின்ன பையன் சொல்லுவாங்க.
அவன்கிட்ட சொல்ல மாட்டாங்களா? அது என்ன அப்படி ரெண்டும் ஒண்ணுதானே?
அப்படியா?
ஆ, கொடுமைப்படுத்துனாங்க.
அது நான் இருந்தாண்டா, உன் மச்சான் கேட்குற நான் இருந்தாண்டா. சரி, தூக்கு போட்டுக்கிட்டியா?
தூக்கு போட்டுக்கிட்டேன்.
எங்க வீட்லயே மரத்துலையா?
வீட்டுல.
வீட்லையா? சரி சரி. தூக்கு போட்டு எத்தனை வருஷம் ஆச்சுப்பா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். இந்த பிள்ளை வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ம், ஆறு மாசம்.
ஆறு மாசமா அந்த புள்ள உடம்புல இருந்து என்னமா பண்ண? சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஒன்றும் பண்ணல.
சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? எப்படி சொந்தமா, எப்படி குழந்தையாளா?
இல்ல, நாங்க தனியா இருந்தேன் என் இடத்துல.
ஆ, எங்கே தனியா இருந்த? ஏன் உன் மச்சான் கூட்டி போடியது?
ஏ, யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு இப்பதான் தெரியும்.
ஆ,
ம்
இப்பதான்டா தெரியும் மச்சான்.
ஆ
மச்சான். ம் ஆ
ஆ, இப்பதான்டா மச்சானே. அப்படி போடு.
ஆ
இப்பதான் தெரியும், உண்மை வந்துருச்சு இப்ப. சரி, இப்பதான் தெரியும். அதனால அவனை கொண்டு கூட்டி போக முடியாது.
ம்.
சரி, ரைட்டு.
இது பள்ளிக்கூடத்துக்கு வந்து இருந்துச்சா?
ஆ, இங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கா?
ஆ, எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
ஆ, ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆமா.
நீ நல்லா அழகா இருப்பியா?
ஆ,
நீ நல்லா அழகா இருப்பியா? ஆ, இந்த புள்ள அழகா பிடிச்சிருச்சு.
பிடிச்சிருச்சு, வந்துட்டேன்.
சரி, எத்தனை மணி இருக்கும்?
ஆ,
எத்தனை மணி இருக்கும் நீ தொடும்போது?
நானா ஒரு எட்டரை மணி.
ஆ, எட்டரை மணிக்கு உன் பொழப்பு தான். யார் வர்றா போறான்னு பார்க்குறா உன் பொழப்பு. அதனால சிரிப்பை பாரு, அடங்க அப்பா சேகரு. சரி, அப்புறம் வீட்டில் திட்டம் என்ன பண்ணா? எட்டு மணிக்கெல்லாம் பொம்பளை பிள்ளை ரோட்டில் போகிற பிள்ளைய பார்த்துட்டு இருந்தேன்னா உன் அப்பா திட்டுவான்னு திட்டம் பண்ணாங்களா உன் மாமே? ஏண்டா மச்சான் மச்சான் மாமன் மாமனா திட்டுவான்னு திட்டம் பண்ணாங்களா?
மச்சான் அப்படித்தான், அதே வேலை. நாங்களுக்கு எங்களுக்கு அதான் வேலை.
சரி, ரைட்டு. இந்த புள்ள மேலே வந்து என்ன தொந்தரவு பண்ண?
ம், நான் எதுவும் பண்ணல, இப்போதான் வரேன்.
அப்படியே வந்த எதுவும் பண்ணாம இப்பதான் வர்ற. என்ன தொந்தரவு கொடுத்த?
படிக்க விடாம பண்ணேன்,
ஆ? அப்புறம்
அவ்வளோதான்.
அவ்வளோ படிக்கலாம் பண்ணியா?
ஆமா.
படிக்கலாம் பண்ணிச்சா? சரி, ரைட்டு. இது யாருன்னு தெரியுதா? தெரியுதா?
யாரு
இது ரெண்டு பேரும் யாருன்னு தெரியுதா? தெரியல. அவங்களும் தெரியல, பழக்கம் இல்லை. வெளியூர்காரங்களா இருப்பாங்களோ அப்படியே நினைக்கிறீங்க.
என்ன நினைக்கிறேன்?
சரி, ரைட், பரவாயில்ல, நினைச்சா சரி. சரி, இப்போ என்ன வேணும் பங்காளிக்கு?
எனக்கு சாப்பிட சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, என்ன வேணும்?
எனக்கு பசிக்குது. எனக்கு மீனும் சில்லியும் வேணும்.
ஆ, சாப்பிடுவீங்களா?
ஆ
இதுக்கு முன்னாடி மீன் சில்லாம் சாப்பிடுவீங்களா?
ஆ ம்
வாடா பங்காளி, ஒதுங்க, உட்காந்து சாப்பிடலாம். பங்காளி, பங்காளி எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படித்தானே? ஆ, அப்படி போடு. தெரியாம இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படித்தானே?
ஆ
ஆ, யார் கொண்டாந்து மாட்டி விட்டா? யார் மாட்டி விட்டா?
ஆ,
எப்படி யார் கொண்டாந்து மாட்டி விட்டாங்க?
ஒரு வீட்டுக்கு போனேன்.
சரி
அங்க ஏதோ ஆவேசமா வந்துச்சு.
சரி.
அப்போதான் வந்து கொடுமை பண்ண ஆரம்பிச்சேன்.
ஆ, பண்ண ஆரம்பிச்ச.
ம்,
இங்கே எப்படி வந்து மாட்டின?
இங்கயா?
ஆ,
எனக்கு கூட்டிட்டு போகணும்னு ஆசை வந்துருச்சு.
இந்த பிள்ளைய கூட்டிட்டு போகணும்னு.
ஆமா.
அடா பாவி. சரி,
அதனால வந்தேன்.
அதனால இங்கே வந்துட்டேன்.
ம்.
கூட்டிகிட்டு போயிடுறியா?
இல்ல, எனக்கு வேண்டதை நீ கொடுத்துட்டீல, நான் சாப்பிட்டோமே அதுக்கு போயிடுச்சு.
ஆ போய் போயிடுறேன், கிளம்பிடுறேன். மச்சான் மச்சான் அவனுக்கு வேணுமா அவன் பங்கு?
ஏ வேணுமாடா?
வேணுமாடா?
எனக்கு வேணாம் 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 வேணாம்டா, எனக்கு
ஏன் நான் கொடுத்தா வாங்க மாட்டியா?
வாங்க மாட்டியா?
வேணாம்டா, எனக்கு வேணாம்
ஆ ஏன் வேணாம்?
ஏன்டா வேணாம்?
வேணாம் வேணாம். நான் சாப்பிட மாட்டேன்.
சரக்கு மட்டும் கேட்குற,
சரக்கு தான் குடிப்பேன்னா குடிப்பேன்.
நானே குடிக்க மாட்டேன், நீ என்ன குடிக்கிற?
என்ன குடிக்கல?
ஆ அப்புறம்
அதான் நான் சில்லி மீன் தான் சாப்பிடுவேன், நீ என்ன குடிக்கல?
ஆ
சில்லி மீன் வேணா தரேன், வாடா
உட்காரு சாப்பிடலாம்.
அது வேணாம், எனக்கு வேணாம்.
சுக்கார் சாப்பிடுவோம், வாடா.
ஏன் வேணாம்?
ஏ வாடா, ஏ ஏ
ஏய் ஏன் வேணாம்?
ஆ தொட வேணாம், தொடக்கூடாது.
வாடா, ஏ வாடா ஐயா, வாடா ஐயா.
ஆ
எவ்வளோ பாசமாக கூப்பிட்றேன். உட்கார உன் மச்சான் எவ்வளோ பாசம் கூப்பிட்ற, உட்கார. பங்காளி வணக்கம் பங்காளி, உட்கார் பங்காளி.
ம்
உட்காரு உட்காரு உட்காரு, சாப்பிடு.
பங்காளி கல்யாணம் பண்ணாமல் இருந்த வீட்டு எத்தனை வயசு ஆகும்போது?
பத்தொம்போதுல செத்தேன், இருபது ஆக போகுது.
ஆ இருபது ஆக போகுது. பொண்ணு பாத்துருமா உனக்கு?
ஆனா
ஏன் அந்த ஆசையெல்லாம் இல்லை நர்வஸா?
இல்ல, எனக்கு பிடிச்சிருச்சு.
அப்புறம் எப்படி இந்த பொண்ணு மேலே வந்த? ஏ பிடிச்சிருச்சா? ஏ அப்பா அழகா அழகா இருக்காண்டா உன் மச்சான். ஏன் பங்காளி அப்படி தானே?
ம் உட்காரு உட்காரு உட்காரு, சாப்பிடு.
உட்காரு பங்காளி, உட்காருங்க பங்காளி. பிடிச்சிருந்துச்சு வந்தாங்களாம். உட்காருங்க பங்காளி, நல்லா தள்ளி உட்காருங்க. இப்படி தான் வேட்டி கட்டிக்கல மடிச்சு அப்படி போடுங்க. ஏய் கொண்டா வை பிரிச்சு
வாடா.
வாடா.
ம் சாப்பிட்றேன்.
தனியா அப்புறம் சாப்பிடணுயா?
ஆ
ம் சாப்பிடு.
வாடா.
நீ தான் சாப்பிடாம இருக்க, சாப்பிடு.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்,
எப்ப சாப்பிட்ட?
மொதல் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
சாப்பாடு தான் சாப்பிட்டேன்.
வா, இது சாப்பிடலாம்.
ஆ நீ நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு கிளம்பு.
என்ன வரமாட்டேங்கிறான்?
ஏன்டா வரணும்? ஏண்டா உன் மச்சான் கூப்பிடுறான்டா, கிட்ட போடா. போடா போடா. உட்கார்றா கீழே உட்கார்றா, உட்கார்றா.
அவங்க அவங்க சாப்பிட சாப்பிடாத நீ பேசாம இருக்க.
ஏ ஊட்டி விடுறா, உட்கார்றா. ஏ உட்கார்றா.
சரி சரி, கட்டாயப்படுத்த வேணாம்.
ஏடா கட்டாயப்படுத்தாங்க சொல்லிட்டான் மச்சான்.
அது வேணாம், நீ சாப்பிடு, படத்தை சாப்பிடு.
போடா, எனக்கு வேணாம்.
போடா நீ போடா, நீ ஃப்ரெண்டு பிள்ளை போடாங்க.
நீ நீ சாப்பிட்ற.
இங்க நின்றா ஒரே ஒரு சீல் சில்லு வைக்கலாம்.
வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வேணாம் மச்சான்.
ஊட்டி விட சொல்றேன்டா உன் பங்காளிய, உன் மச்சானு. பங்காளி நல்லா இருக்கா? சரி அந்த மூடி வா, கை கழுவுறோம்.
ம்
கை கழுவணும்ல. கை தொடாத, தொட தொடாதப்பா.
இந்த பக்கம் வைங்க.
என்ன சொல்றான்?
நீ தொட மாட்டா, தெரியாது. தள்ளி
ம்
வா.
வண்டி ஆட்டுவியா? எப்படி எப்படி? ஆ எப்படி? ஆ வண்டி எப்படி ஓட்டுவ? வண்டி எப்படி ஓட்டுவ? பிர்னு முறுக்குவியா? என்ன ஸ்பீடு போவ? நீ போல வண்டி ஓட்டுற ஓடிடா. தைக்க என்ன வண்டி ஓட்டுவ நீ?
நானா எக்ஸ்
ஆ எக்ஸல் தான் ஓட்டுவியா? பெரிய வண்டி, கியர் வண்டி இல்லையா? சரி ரைட்டு. சரி அப்புறம் என்ன வேணும்?
போதும்பா.
சத்தியம் மட்டும் போறீங்களா?
ஆ
மச்சான் கூட்டி போறியா? நீ மட்டும் போறியா?
பாவம் அவன் இருக்கட்டும், நான் மட்டும் போயிடுறேன்.
இருக்கட்டும், நிறையா இங்கே நீ மட்டும் போறியா?
ம்
கடைசியாக பாவம்னு சொல்லிட்டாங்க மச்சான். சரி வா பங்காளி. சமையல் தாத்தாமல சத்தியமா?
சத்தியம்
சமயபுரத்து ஆத்தாமல சத்தியமா? சொல்லு. சமயபுரத்து ஆத்தாமல சத்தியமா?
சத்தியம். சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியம், பாண்டியன் கருப்ப மேல சத்தியம், கொம்பு மதில் சத்தியம், கூப்பன் தெய்வம் மேல சத்தியம்.
பாடி கர்ப்பமல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமல சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
போயிடுறேன், வரமாட்டேன். ஆ எனக்கு கிடைச்சிருச்சு, போயிடுறேன்.
முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
கால் மேல சத்தியம்.
ஐந்து கிடச்சி எந்திரி. இங்கிட்டு வா, கீழே வந்தால் பிடி, கீழே வந்தால் பிடிக்கணும். அந்த இப்போ பிடிக்காத, இப்போ கிட்ட வா, தனியாக வாங்கிட்டு வா. இந்த பக்கம் வந்துட்டு தீர்த்து அடிச்சோன்னு எல்லா பேரும் ஓடி போயிடணும்.
இந்த சைடு வா. நான் டக்குன்னு கொடுத்துட்டு கீழே விழுந்தாம.
போடு. தூக்கு. குடி. திரும்ப கை கால ஓடு. கை கால ஓதுற கூட்டி போகாத. என்ன
என்னப்பா
பேர் என்ன?
தர்ஷினி.
எந்த ஊர்?
கிளம்பு.
இளம்பிள்ளையா? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க, அங்கே போய் உட்காருங்க.